இன்றைக்கு வரைக்கும் நாம் பெருமைப்படக்கூடிய ஒரு கட்டுரையை வந்து அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணுன்னு நினைக்கிறேன். அப்போ இந்தியா டுடேல நான் எழுதினேன். அந்த கட்டுரையை வந்து ஆக்சுவலாக எனக்கு சொன்னது காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹிந்து ரிப்போர்ட்டர், என்னுடைய நல்ல நண்பர் அவர். அவர் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த கட்டுரையை வந்து என்னால் எழுத முடியாது, ஆனால் உன் பத்திரிக்கையில் நீ எழுதலாம் அப்படின்னாரு. என்னென்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஏனாத்தூர்னு ஒரு கிராமம், அங்கே சங்கர மடத்துடைய நிர்வாகத்தின் கீழ் வரும் ஒரு கல்லூரி இயங்கிட்டு இருக்கு. அந்த கல்லூரியில் வந்து பிராமின்ஸ்க்கு தனி டைனிங் ஹால் அண்ட் நான் பிராமின்ஸ்க்கு தனி டைனிங் ஹால் இருந்தது. இந்த விஷயம் வந்து வெளியில் யாருக்குமே தெரியல. காஞ்சிபுரத்தில் லோக்கலில் அந்த ரிப்போர்ட்டர் இருந்ததுனால அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அவர் சொன்ன உடனே நாங்கள் கிளம்பி போயிட்டோம். நானும் கூட ஒரு ஃபோட்டோகிராஃபரும் கிளம்பி காஞ்சிபுரம் ஏனாத்தூருக்கு போயிட்டோம். கல்லூரிக்குள்ளே எங்களை அலோவ் பண்ணல. ஸோ நாங்கள் வெளியில் நின்றோம். வெளியில் கல்லூரி முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ் வெளியில் வர வர நாங்கள் அவங்கக்கிட்ட பேச்சு கொடுக்குறோம். ஒரு முப்பது நாற்பது பேர்கிட்ட நான் பேசியிருப்பேன். அவங்க எல்லாருமே இதை கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இது நடக்குதுன்னு மட்டும் சொல்ல, அவங்க கூடுதலாக இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க. சிலபஸையும் கொஞ்சம் அவங்க அந்த மாதிரி மாற்ற ட்ரை பண்ணுறாங்கன்னு ஒரு பேச்சு இருக்குது. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பிராமின்ஸ்க்கு வந்து வேதம் சொல்லித்தருது, அகாடமிக்காக அவங்கள ஸ்ட்ரென்தன் பண்ணுறது, நான் பிராமின்ஸ்க்கு வந்து கராத்தே, குதிரை ஏற்றம் இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லித்தருது, இப்படி ஒரு திட்டம் இருக்குது அப்படின்னாங்க. நாங்கள் இந்த தகவல்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு நான் நேராக காஞ்சி மடத்துக்கு போகிறேன். ஐடியலாக ஒரு ஜேர்னலிஸ்ட்க்கு, இப்போவும் வரக்கூடிய புது ஜேர்னலிஸ்ட்க்கு நான் சொல்கிறது வந்து ரெண்டு தரப்பையும் வந்து பதிவு பண்ணணும். இன்னொரு தரப்பு வந்து அநீதி இழைக்கக்கூடிய தரப்பாக இருந்தாலும் அவர்களுடைய வார்த்தைகள்லேயே அவர்களை அம்பலப்படுத்த வேண்டியது தான் ஒரு சரியான ஊடகவியலாளரோட கடமையாக இருக்கும் அப்படின்றத வந்து நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ எல்லா தரவுகளையும் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து நேராக சங்கர மடத்துக்கு போகிறோம். சங்கர மடத்தில் வந்து எங்களுக்கு வழக்கம் போல் அனுமதி மறுக்கல, எங்களை பார்க்க மாட்டோம், இந்த விஷயத்த சொன்னதுக்கப்புறமா இதை பற்றி எங்களுக்கு பேசுகிறதுக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி, நான் திரும்ப வந்துட்டு என்னோட கட்டுரையை வந்து ஃபைல் பண்ணுறேன். எதிர்பார்த்த மாதிரி அதுக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. ஒரு பக்கம் காஞ்சி மடத்துலேருந்து தொடர்ச்சியாக வந்து எங்கள் எடிட்டருக்கு வந்து கால்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, ஆஃபீஸ்க்கு வந்து கால்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, கடுமையாக மிரட்டுறாங்க, என்னோட லைனுக்கும் கால்ஸ் வருது. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, இப்படி ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்றத வந்து அவங்களால மறுக்க முடியல. ஏன்னா நான் வந்து ஒரு ஒரு மாணவரையும் வந்து கோட் பண்ணி தான் நான் சொல்கிறேன். இன்னொரு பக்கம் வந்து தீக்கா மாதிரியான அமைப்புகள்லாம் அங்கே போய் அந்த கல்லூரிக்கு முன்னாடி நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த விஷயத்தை வந்து கைவிடுறாங்க கல்லூரியில். அது வந்து என்னுடைய இன்றைக்கு வரைக்கும் நான் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயமா வந்து நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்தியா டுடேல ஒரு டூ த்ரீ ஃபோர் இயர்ஸ் இருந்துட்டு நான் டூ தௌசண்ட் ஃபோரில் வந்து த வீக்னு ஒரு பத்திரிக்கையில் ஜாயின் பண்ணுறேன். இந்த பத்திரிக்கை வந்து கேரளாவிலேருந்து வெளிவரக்கூடிய ஒரு பத்திரிக்கை. அதோடைய ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட கரஸ்பாண்டண்ட்டாக நான் இருக்கேன். ஸோ இந்த சமயத்தில் தான் எனக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து வீக்கில் தான் எனக்கு கிடைக்குது. என்னால் முக்கியமாக மறக்க முடியாத ரெண்டு கவரேஜை வந்து நான் இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி வந்தப்போ நாங்கள் கிளம்பி போனோம். நானும் ஒரு ஃபோட்டோகிராஃபரும் அடுத்த நாள் கார் எடுத்து கிளம்பி போயிட்டோம்.
நீங்கள் வந்து நாகப்பட்டினத்துக்கு போய் கார் கதவை திறந்து கீழே இறங்குனீங்கன்னா ஒரு நீங்கள் ஒரு குழந்தையோட பிணத்தின் மேலே தான், கொஞ்சம் கவனம் இல்லாமல் இறங்கிட்டோன்னா ஒரு பிணத்தின் மேலே தான் காலை வைக்க வேண்டியிருக்கும். அப்படி வந்து காரை சுற்றி பிணங்கள் வந்து கிடக்குது. என்னால் மறக்கவே முடியாத ஒரு காட்சி அது. அப்புறம் இறங்கி நாங்கள் நடுவில் அப்படி இப்படி நெகோஷியேட் பண்ணி போகிறோம். ஊர் ஃபுல்லாக பிணக்காடாக அந்த ஊர் இருந்தது. ஒரு அம்மாவோட தலைமுடி மட்டும் தனியாக இருக்குது, கை தனியாக பிஞ்சிருக்கு, கால் தனியாக பிஞ்சிருக்கு. மூணு நாள் நாங்கள் வந்து நாகப்பட்டினத்தில் இருந்தோம். ஒரு லாட்ஜில் தங்கியிருந்தோம். என்னன்னா ஒரு வேளை தான் சாப்பிடுவோம். அந்த சாப்பாடு வந்து என்ஜிஓஸ் ரோட்டில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருப்பாங்க விக்டிம்ஸ்க்காக. அந்த சாப்பாடு வாங்கி சாப்பிட்டோம், ஏன்னா வேற எங்கேயும் சாப்பாடு கிடைக்கல. ஆனால் அந்த மூணு நாளுமே ஒரு மாதிரி ரொம்ப மரத்து போன ஒரு ஒரு உணர்வோடு தான் நான் சுற்றிக்கிட்டு இருந்தேன். எனக்கு அந்த சமயத்தில் வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வந்து இதை பதிவு பண்ணணும் அப்படின்றது தான் எனக்கு நோக்கமாக இருந்தது. நான் எல்லாத்தையும் கேதர் பண்ணிட்டு மூணு நாள் கழித்து சென்னைக்கு திரும்ப வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு ஒரு பயங்கரமான குற்ற உணர்வு வந்தது. ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் செத்து கிடக்குறாங்க, நமக்கு வந்து நம்மளுடைய வேலை மட்டும்தான் முக்கியமாக இருக்குது அப்படின்றது வந்து எனக்கு திரும்ப திரும்ப அந்த கேள்வி வந்தது. நம்ம உண்மையாகவே நம்ம சரியாக தான் பண்ணுறோமா, நம்ம வந்து ஏதோ சமூக பொறுப்பு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இந்த வேலைக்கு வரோம், சரியான திசையில தான் பயணிக்கிறோமா அப்படின்ற கேள்வி வந்து எனக்கு திரும்ப திரும்ப வந்தது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சமூக பொறுப்பு இருக்குன்னு நினச்சிக்கிற எல்லா ஜேர்னலிஸ்ட்டும் வந்து இந்த கேள்வியை ஏதாவது ஒரு கட்டத்தில் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு தான் நினைக்கிறேன்.